பாட்டி, வீட்டில் யாரும் இல்லையா?
ஆ?
வீட்டில் வீட்டில் யாரும் இல்லையா?
எங்கெல்லாம் பார்த்தா ஆள் மாதிரி தெரியலையா?
அடாடா டேய், என்ன என்ன தம்பி?
சென்சஸ் கணக்கெடுக்க வந்திருக்கோங்க்கா.
என்ன அடி அசிங்கமா பேசுறாங்க?
வீட்டில் எத்தனை பேர் இருக்கோன்னு கணக்கெடுக்க வந்திருக்காங்க. கம்முன்னு கடை.
ஆ, அத தமிழ்ல கேளுங்க. ஏன் இங்கிலீஷ்ல வாயில வருமா? தமிழ் வராதா?
தம்பி, மணி நாற்பது, பாண்டிச்செல்வி முப்பத்தஞ்சு, எங்கள் அத்தை வந்து
ஒரு நாற்பது வரும்.
டேய், எனக்கு முப்பத்தஞ்சு, உனக்கு நாற்பதா?
அப்படி தாண்டி வரும். உனக்கு முப்பத்தஞ்சு இருக்கும்போது எனக்கு நாற்பது வரக்கூடாதா? என்ன ஆடி பாப்போமா, பாடி பாப்போமா, ஓடி பாப்போமா? எனக்கு வயசு கூட சொல்றது வேலையா போச்சு உனக்கு. இதே பொழப்பா இருக்க.
பாட்டிக்கு மட்டும் அறுபது இருந்தால் நேரம் பென்ஷன் கிடச்சிருக்கும்.
ஆ,
போச்சு.
ஆயா மிஸ் பண்ணிருச்சு.
என்னது?
பென்ஷன் பென்ஷன் வயசு அதிகமாக இருந்தால் கவர்மெண்ட் பென்ஷன் கொடுக்குதாமா.
அதை முதைய சொல்ல வேண்டியதானப்பா. எண்பது எண்பத்தஞ்சு இருக்கும் வயசு.
ஆ, எண்பதா?
நடக்க முடியல, உட்கார முடியல, எங்கேயும் போக முடியல. வெத்தலை வாக்கு வாங்க கூட காசு இல்லை.
கிழட்டு சிறுக்கி.
இந்த மாசமே வந்துருமா பணம்?